தமிழ்நாட்டு சினிமாவின் துளியேனும் உதவி இல்லாமல் ஈழத்தமிழ் கலைகளை வைத்து எங்களுடைய மக்களை மகிழ்விக்க முடியுமா? கட்டி போட முடியுமா? அரங்கை அவர்களை கட்டி வைத்து விட முடியுமா என்று சொல்லி கேட்டால் முடியும் என்று சொல்லி விட்டு சென்றிருக்கிறது உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரி நிர்வாகம், பழைய மாணவர்களுடைய நிர்வாகம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. கடந்த செப்டம்பர் மாத வார இறுதி நாட்களில் வந்து உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் பள்ளிகளின் பழைய மாணவர் சங்கம் நடத்திய வானவில். அவர்கள் முதல் நெடுகலும் நடத்துகிறவையில் இப்போ 10 ஆண்டுகளுக்கு முதல் தொடர்ச்சியாக 15 வருஷமாக நாங்கள் வந்த காலத்திலே இருந்து நினைக்கிறேன் 89ஆம் ஆண்டு அப்படியான காலங்களில் இருந்து 3 நாள் செய்வினம், வெள்ளி சனி ஞாயிறு இயல் இசை நாடகம் முழுக்க முழுக்க ஈழத்தமிழர்களுடைய கலைகளை பிரதிபலிப்பதாகவும் எங்களுடைய புலம்பெயர் வாழ்வு, ஊரில் இருக்கக்கூடிய கலைகள் அப்படியான நிறைய விஷயங்கள் நல்லா செய்வினம். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களினுடைய முழுமையான படைப்புகள் இருக்கும். அந்த வகையில் இந்த முறை 10 வருஷத்துக்கு பிறகு திரும்ப செய்திருக்கணும். மிகவும் அருமையாக இருந்தது. 2 நாளும் வந்து மக்கள் அரங்கு நிறைஞ்ச காட்சிகள், அதாவது ஹவுஸ்ஃபுல்லான்னு சொல்லி இந்த படங்களுக்கு அது மாதிரி இதுவும் வந்து மக்கள் எழும்பி நின்றும் பார்த்த நிகழ்வு நடந்திருக்குது. இந்த அநேகமாக நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்த நாடுகளில் இந்த குப்பையாக தமிழ்நாட்டில் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காத ஆட்களை எல்லாம் வந்து எங்கேயோ அலைஞ்சு நிற்கிறவனை இழுத்து கொண்டு வந்து மேடையில் வச்சு நடக்கும். அது படு குப்பையாக இருக்கும். அது தமிழ்நாட்டு சினிமா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு வணிக நோக்காக செய்யப்படுகிற ஒரு விஷயம். இது ஈழத்தமிழ் சினிமா, ஈழத்தமிழர்களுடைய முத்தமிழ் அதாவது விழாவாக இருக்கட்டும், இயல் இசை நாடகம் என்ற இந்த முத்தமிழன் சங்கமிக்கிற இந்த இப்படியான விஷயங்களாக இருக்கட்டும், இந்த வானவில் மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது முழுக்க முழுக்க சமூக அக்கறையும் ஒரு இனத்தினுடைய அக்கறையும் ஒரு கலையினுடைய வளர்ச்சி, கலைஞனுடைய வளர்ச்சியை ஒரு மையமாக கொண்டு வச்சிருப்பினம். அதனால் இந்த வானவில் வந்து மிகவும் ஒரு சிறப்பான இடத்தை பெற்றிருக்குது. கனகாலத்துக்கு பிறகு 10 வருஷம் நடக்காமல் இருந்தாலும் நடந்ததுட்டு பெரிய மகிழ்ச்சி மக்களே. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழறிஞர் பொன்னையா விவேகானந்தன் அவர்களுடைய ஒரு கவிதா நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு பட்டிமன்றம் மாதிரி ஒன்று இளையவர்கள் செய்திருக்கணும். வந்து காதல் திருமணமா அல்லது பேசி செய்கிற திருமணமான்ற மாதிரி ஒரு பேச்சு இளையவர்கள், அதுக்கு நடுவர்கள் இல்லை தீர்ப்பு வழங்குறதுக்கு அப்படி ஒன்று நடந்திருக்குது. அதே மாதிரி ஒரு நாடகம் ஒன்று, அதாவது சமகாலத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மிகவும் அருமையானதொரு நாடகம் வந்து மீதினிலும் வாழ்வென்று சொல்லி கவிஞரும் மிகவும் திறமான ஒரு இயக்குனருமான நம்முடைய ப. ஆ. ஜெயகரன் அவர்கள் வந்து அதை இயக்கியிருக்கிறார். அதில் வந்து சிவா முருகையா, எங்களுடைய மூத்த கலைஞர் ஆண்டன் ஃபீலிக்ஸ், இன்னொரு பிள்ளை, அந்த பிள்ளையோட பேருட நம் வரையில் நம்முடைய ஐயா சொர்ணலிங்கம் அவர்கள் மேற்பார்வை செய்திருக்கிறார். அருமையாக இருந்தேன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிச்சுன்னா ஒரு படம் பார்த்த மாதிரி இருந்துச்சாம். அதாவது தொழில்நுட்பம் எல்லாம் வந்து நாடகமாக இருந்தாலும் நிறைய தொழில்நுட்பம் வந்து அதுக்குள்ளே வந்து போச்சாம். அதாவது இந்த ஒளி இப்படியான விஷயங்கள், மேடை அமைப்பு இப்படின்னு சொல்லி அருமையாக இருந்தது. அதில் வந்து அந்த நாடகத்தின் கருவை மட்டும் சொல்லணும் மக்களை என்னென்னு சொல்லி சொன்னால், காணாமலாக்கப்பட்டவர்களுடைய அந்த துயரத்தை வந்து எடுத்து சொல்கிறது தான் அந்த நாடகம். ஊரில் அந்த அம்மா மேர் அந்த தெரியும் தானே உங்களுக்கு, அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய அந்த துயரை எடுத்து சொல்கிறது தான் அந்த நாடகம். அது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த போருக்கு பிறகு ஒரு சமுதாயம் நாங்கள் வந்து ஒரு போரை எதிர்கொண்ட நாங்கன்னா நானோ நீங்களோ ஒவ்வொருத்தரும் தான் அந்த மக்களுக்கு பக்கபலமாக இருக்கணும். அவையில் காணாமல் ஆக்கப்பட்டுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அவையில் விட்டுட்டு சும்மா இருக்க முடியாது. அந்த வகையில் வந்து இயக்குனர் ஜெயகரன் வந்து அருமையாக செய்தார் என்று தான் பார்க்க தோன்றுகிறது. எனக்கு அங்கே போக கிடைக்கல. இந்த துணைவியாரும் பிள்ளைகளும் போயிட்டு வந்து அப்போ இந்த சின்ன மகன் இங்கே தான் பிறந்தவர். அவர் வந்து கேட்கிறார் துணைவியார்கிட்ட, அம்மா அந்த கடைசியில் வந்து என்ன நடந்தது சொல்லி. அப்போ அவ சொல்கிறா, அவையில் மிச்சம் இருக்கிற வாழ்க்கையும் வந்து வாழ்வோம்னு சொல்லி தான் முடிக்கணும். என்னென்னு சொன்னால் அந்த அந்த நாடகத்தின் இங்கே பிறந்த பிள்ளைகள் தானே, அப்படியே லைட் 100 தான் மிச்சம் இருந்த வாழ்க்கையும் வந்து வாழ்வோம்னு. அப்போ அந்த கதை என்னென்னு சொல்லி மகன் கேட்குறார். அவர் இங்கே பிறந்து வந்தார், 16 வயசு. அப்போ இந்த நாடகத்தின் வெற்றி வந்து இங்கே இருக்கக்கூடிய இளையவர்களுக்கும் அந்த செய்தியை கொண்டு போனதுதான் மக்களே. மற்றது பாடல்கள் எல்லாம் வந்து கனடாவிலேயே இசையமைச்சு பாடப்பட்ட நம்முடைய ஈழத்தமிழ் கலைஞர்களால் முழுக்க முழுக்க இசையமைச்சு பாடப்பட்ட பாடல்களை வந்து பாடியிருக்கணும். பிரபல பாடகிகளான நம்முடைய சரிகா நவநாதன் உட்பட பல இளம் சிட்டுகள் வந்து பாடினது அருமையாக இருந்தேன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிற மக்களே. உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் பள்ளிக்கூட அந்த பழைய மாணவர் சங்க அனைவருக்கும் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து வெற்றியாக கொண்டு சென்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சினிமாவில் பல மொழிகளும் கலக்கப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதோ அல்லது அயல் மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல மொழிகளும் கலக்கப்பட்டு அது ஒரு கலவையாக தான் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஈழத்தமிழர்களுடைய தமிழ் வந்து உண்மையில் தொல்காப்பியம், அதாவது தமிழர்களுடைய இலக்கண நூலான தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் எப்படியெல்லாம் வழக்கில் அந்த ஓசை நயம் பொருள் நயத்தோட எப்படி இருக்கணுமோ அந்த சொற்களும் வந்து இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது, தமிழ் ஈழத்தில் தான் பார்க்க முடியும். அப்படி நம்முடைய அந்த தொன்மையான அந்த தமிழ் இன்றைக்கும் வழக்கில் மேடை அரங்கில் ஏறி இருக்கிறது மிக்க மகிழ்ச்சி மக்களே. வாழ்தல் இனிது, நாமார்க்கும் குடியலோம் நம்மனை அஞ்சோம்.